Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Nellai அரசு மருத்துவமனைக்கு கூடுதலாக ஒரு MRI scan இயந்திரம் வழங்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவித்து ஓராண்டாகியும் இதுவரை ஸ்கேன் இயந்திரம் வழங்கப்படாததால் நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சரவணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளுக்கு தங்களது சிகிச்சைக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு மருத்துவமனை என்றால் அது திருநெல்வேலி அரசு மருத்துவமனை தான். இந்த திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் நாளொன்றுக்கு 3000க்கும் மேற்பட்ட வெளிப்புற நோயாளிகளும் 1500க்கும் மேற்பட்ட உள்புற நோயாளிகளும் இங்கு தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதில் பெரும்பாலும் விபத்து மற்றும் அவசரகால சிகிச்சைகள் மற்றும் எலும்பு மூட்டு சிகிச்சைகளுக்கு வரக்கூடிய பெரும்பாலான நோயாளிகளுக்கு MRI scan என்பது மிகவும் இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கிறது. திருநெல்வேலி Nellai அரசு மருத்துவமனையில் கடந்த ஆண்டு ஆய்விற்காக வருகை தந்திருந்த தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருந்தார். அதில் அடுத்த 3-4 மாதத்திற்குள்ளாக திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு ஒரு புதியதாக ஒரு MRI இயந்திரம் வாங்கப்படும் என்று தெரிவித்து இன்றுடன் ஓராண்டுகள் முடிவடைந்திருக்கிறது. ஆனால் தற்போது வரை திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு கூடுதலாக எந்த ஒரு MRI இயந்திரமும் வாங்காத காரணத்தினால் பல நோயாளிகள் அவதிப்பட்டு வருகிறார்கள். பெரும்பாலும் மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய அந்த MRI scan report இருந்தால் மட்டும்தான் பெரும்பாலான நோயாளிகளுக்கு அடுத்த கட்ட சிகிச்சை என்பதை தொடர முடியும். இப்படியாக இருக்கக்கூடிய சூழலில் அவசர சிகிச்சைகள் மற்றும் IMCU, ICU போன்ற வார்டுகளில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய பெரும்பாலான நோயாளிகளுக்கு முறையாக MRI scan எடுப்பதற்கு கூடுதலாக ஒரு MRI இயந்திரம் இல்லாத காரணத்தினால் பல நோயாளிகள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் தங்களது சிகிச்சையை பெற முடியாமல் தவித்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவித்த போதும் தற்போது வரை Nellai அரசு மருத்துவமனைக்கு கூடுதலாக ஒரு MRI இயந்திரம் வராதது இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான நோயாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நாள் ஒன்றுக்கு இங்கு வரக்கூடிய பெரும்பாலான நோயாளிகளுக்கு மருத்துவர்கள் குறிப்பிட்ட அந்த நாட்களுக்குள்ளாக அறுவை சிகிச்சை என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்படி தங்களது அறுவை சிகிச்சையை தொடர்வதற்கு அந்த MRI report என்பது மிகவும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான நோயாளிகள் தங்களது MRI scan எடுப்பதற்காக ஒரு வாரம் வரை காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதால் பெரும்பாலான நோயாளிகளும் பொதுமக்களும் தங்களது MRI scan எடுப்பதற்காக தனியார் ஸ்கேன் சென்டர் நோக்கி படையெடுக்கிறாங்க. இதன் காரணமாக குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த முறையான சிகிச்சை கிடைப்பதில் தாமதம் ஏற்படுவதாகவே இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளின் மிகவும் இன்றியமையாததாக இருக்கக்கூடிய அந்த ஒரு MRI இயந்திரமானது விரைவில் வழங்கப்பட வேண்டும் என்பதே இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக Nellai யிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராமனுடன் செய்தியாளர் சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.